வணக்கம் மக்களே, வணக்கம். Welcome to Darshan Shivani YouTube channel. மக்களே, ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, இன்றைக்கி வீடியோ போட முடியல, சாரி. கொஞ்சம் நம்ம ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு லேட் ஆகி போச்சு. வீடியோ போடலன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, ப்ளீஸ் மன்னிச்சுக்கங்க. ஓகே வாங்க, இப்போ நம்ம இன்றைக்கி என்ன வீடியோன்னு உங்களுக்கு கம்ப்ளைண்ட் டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஆமாம் பிரதர், இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா சிஸ்டர் பார்த்துட்டிங்கன்னா என்னென்னா, இன்றைக்கி நம்ம பாஸ்தா அது எப்படி செய்ய போகிறோன்னு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களை இங்கே பாருங்கள், முதல்ல நம்ம ஒரு வடசட்டி வச்சுக்குவோம். பாருங்கள், இந்த அளவு வடசட்டி கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து நாலு பேர்த்துக்கு அளவான அளவு, நாலு பேர்த்துக்கு வேண்டிய அளவுக்கான பாஸ்தா செய்கிற எப்படி செய்கிறது பாருங்கள். ஒரு நாலு பேர் திருப்தியாக சாப்பிட்லாம். முதல்ல நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சு வடசட்டி இந்த மாதிரி ஒரு பெரிய வடசட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து நம்ம ஒரு நூற்றம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஓகே பாருங்கள், எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கிட்டோம். மக்களே, நான் அளவு வந்து நான் போடும்போதே சொல்லிடுறேன், பார்த்துக்குங்க. இதுக்கு வந்து நம்ம ஒரு கால் கிலோ சில்லி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பத்து முட்டை உடச்சி ஊற்றிக்கிங்க. பாருங்கள், ஒரு பத்து முட்டை ரெடியாக வச்சுருக்குறோம். பாருங்கள், முதல்ல ஒரு பத்து முட்டை உடச்சி ஊற்றிக்கிறோம். பாருங்கள் பாருங்கள் க சில்லி வந்து ஒரு கால் கிலோ நாங்கள் கடையிலேயே வாங்கி வச்சிட்டோம். மக்களே, இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு பத்து முட்டை ரெடியாக வச்சுக்கோங்க. வாங்கி பத்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முதல்ல பாருங்கள், முதல்ல எண்ணெயில் நம்ம உடச்சி ஊற்றிக்கணும். அதுக்கு முன்னாடி அடுப்பு கொஞ்சம் சன்னமாக வச்சுக்கோங்க. ஸ்பீடாக வச்சிங்கன்னா நம்மளுக்கு கருகிரும். ஓகே, எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிடுவோம். உடச்சி ஊற்றிட்டு நான் எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ஒவ்வொன்றா உடச்சி ஊற்றிட்டுருக்குறோம். ஏற்கனவே நான் சிக்கன் நூடுல்ஸ் போட்டிருப்பேன். என்னடா அதே மாதிரி பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி தான், பட் இது வந்து பாஸ்தா, அது நூடுல்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம குடமிளகா, முட்டைக்கோசு, கேரட்டு, பீன்ஸ்லாம் போடலாம். பட் எங்ககிட்ட பீன்ஸு கேரட்டு வாங்க முடியல. அதனால் நாங்கள் சிம்பிளாக இந்த முட்டை முட்டை அப்புறம் அந்த சில்லி சிக்கன் நாங்கள் கடையில் ஒரு கால் கிலோ வாங்கி வச்சுருக்குறோம். பாருங்கள், இங்கே பாருங்கள், கடையிலேயே வா நீட்டாக நாங்கள் ஒரு கால் கிலோ வாங்கி வச்சுட்டோம். இந்த மாதிரி பிச்சு நீட்டாக வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக பிச்சு நல்லா எலும்பு இல்லாத சில்லி சிக்கனாக பார்த்து வாங்கி, சில்லி சிக்கன் வாங்கி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. எலும்பு இல்லாமல் சிக்கனாக வாங்கி நீட்டாக இந்த மாதிரி பிச்சு வச்சுக்கோங்க. நாங்கள் ஒரு கால் கிலோ வாங்கியிருக்கிறோம். பாருங்கள், வெங்க அந்த சில்லி கூடயும் வெங்காயத்தையும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு வெங்காயம் அளவு இருக்கும். நீங்கள் இன்னொரு வெங்காயம் போட்டுங்க. ரெண்டு வெங்காயம் போட்டிங்கன்னா நம்மளுக்கு மசாலுக்கு க நல்லா கரெக்டாக இருக்கும். இதே இந்த அளவு இந்த இதை வந்து ஒரு ஒரு வெங்காயம் சைஸுக்கு இருக்கும். நீங்கள் இன்னொரு வெங்காயம் போட்டுங்க. ஏன்னா சில்லிலேயே ஏற்கனவே ஒரு வெங்காயம் போட்டிருக்காங்க. மக்களே, இப்போ அடுப்பு ஸ்பீடாக வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம முட்டை போட்டு பரட்டுறோம். பாருங்க, முட்டையை போட்டு நல்லா இப்படி ஒரு பேட் பட்டிக்கு நம்ம வந்து முட்டை வந்து கொ எண்ணெய் கொதிக்கும் போது வந்து உடச்சி ஊற்றுனா அது வந்து ஆம்லேட் மாதிரி நல்லா ரேக்க ரேக்க வரும். அப்போ நம்ம எடுத்து இப்படி பரட்டி விட்டோம்னா நம்ம முட்டை வாய் கிடைக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா முட்டை வந்து பரட்டி விட்டுருவாங்க நல்லா பொடி பொடியாக. இங்கே பாருங்க, அப்படியே முட்டையை வந்து மெதுவாக அப்படியே ஆம்லேட் மாதிரி எடுத்துடணும். அப்போ தான் நம்மளுக்கு முட்டை ரேக் ரேக்க கிடைக்கும். இப்போ வந்து நம்ம சில்லி போட்டுக்கலாம். வாங்கி வச்சுருந்த சில்லி வந்து ஒரு கால் கிலோ வாங்கி வச்சுருந்தோம். அது கூட ஒரு வெங்காயம் அரிஞ்சு கொடுத்துருந்தாங்க, அதையும் போட்டுக்கலாம். நம்ம கடையில் வெங்காயம் கொடுப்பாங்க சில்லி கூட, அந்த வெங்காயம் தான், அதை கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன நம்ம இன்னொரு இன்னொரு வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம நாலு பேர்த்துக்கான அளவுக்கு செய்கிறோம். பாருங்கள், போட்டு நல்லா ஒரு பேட் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நல்லா இது க இதாகட்டும். மக்களே இங்கே பாருங்க, நம்ம இந்த பாஸ்தா வாங்கி வச்சுருக்கிறோம், பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், இதான் பாஸ்தா. சங்கு மாதிரி கிடைக்கும், இந்த மாதிரியும் கிடைக்கும். நம்ம ஒரு ரெண்டு பேக்கெட்டு ஒரு அரை கிலோ இருக்கும் பாஸ்தா வேக வச்சு எடுத்து வச்சாச்சு பாருங்கள். ஓகே, இது கூட நம்ம மசாலா கொடுப்பாங்க பாஸ்தாக்கு, மேகி மசால் சொல்லுவாங்க. இந்த ஃப்ரைட் ரைஸுக்கெலாம் போடுவாங்க மசாலா சொன்னால் தெரியும், இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஓகே, மிக்சிங் பேஸ்ட் பவுடர்னு போட்டிருக்கோம்.
Pasta.
பாஸ்தாக்கு பாஸ்தா கொடுப்பாங்க. இந்த மாதிரி மசாலு வாங்கி இந்த மாதிரி மசாலா வந்து ஒரு ரெண்டு பேக்கெட்டு போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டோ மூணோ வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ த டேஸ்ட்டுக்கு வேணுமோ அந்த அளவு எடுத்து வச்சுக்கோங்க. நாங்கள் ஒரு ரெண்டு போட்டிருக்குறோம். ஓகே, இப்போ இதை வந்து இதை தூக்கி கொட்டிடலாம். கொட்டியாச்சு. இப்போ வந்து இதை வந்து உடனே நம்ம பாஸ்தாலாம் போடக்கூடாது. இப்போ இதை வந்து நல்லா வணக்கிடணும் எண்ணெயில். வணக்கிட்டோம்னா அந்த மசாலா போய் உள்ளே அந்த முட்டையிலையும் சிக்கன்லையும் பிடிக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம ம பாஸ்தா போடணும். இல்லைன்னா நல்லா இருக்காது, வயிற்றால போயிடும். அதனால் லூஸ் மோஷன் ஆயிரும் மக்களே, லூஸ் மோஷன் ஆயிரும். அதனால் நம்ம நல்லா வணக்கிடுவோம் எண்ணெயில். இந்த மாதிரி நல்லா வணக்கிடணும். அப்போ தான் அந்த மசாலா வந்து நல்லா வேகும். இல்லைன்னா லூஸ் மோஷன் ஆயிரும் பச்சையாக சாப்பிட்டிங்கன்னா. இங்கே பாருங்கள், நல்லா ஸ்பீடாக வச்சு பாருங்கள், நல்லா இப்படி வணக்கிடுங்க. பாருங்கள், இப்படி நல்லா வணக்கிட்டிங்கன்னா அந்த பச்சை வாசமெல்லாம் போய் நல்லா மசாலா வெந்துடும். நம்மளுக்கு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் இருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம பாஸ்தா கொட்டிக்கலாம். இன்னொன்று சொல்ல மறந்துட்ட மக்களே, இதில் வந்து மசாலே உப்புலாம் இருக்கும், நிறையா இருக்கும். உப்பு மட்டும் போட்டுறாதீங்க. நம்ம பாஸ்தா போட்டு கடைசியாக வந்து செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்குங்க. வச்சு நல்லா வணக்கிடுங்க. எவ்வளோ தூரம் நல்லா வணக்குறீங்களோ அப்போ தான் அந்த பாஸ்தாவோட அந்த பாஸ்தாவோட பச்சை வாசம் போகும், இந்த ஈரப்பதம் போகும், அப்புறம் இந்த மசாலா நல்லா வெந்துடும். எல்லாமே நல்லா வெந்து இங்கே பாருங்க எப்படி இப்படி வந்திருக்குதா. நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வணக்கிடுங்க ஸ்பீடாக வச்சு. கிளறி விட்டே இருக்கணும், இல்லை அடி பிடிக்கும். ஓகே, நம்ம கிளறி விட்டு முடிச்சாச்சு, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் ஃபைனல் டச்சாக பாருங்கள், பெப்பர் போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க அளவாக. குழந்தைங்க சாப்பிட்றதுனா கம்மியாக போட்டுக்குங்க, போதும். ஏன்னா எங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, அதனால் அளவாக போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. அவ்வளோதான், முடிஞ்சது மக்களே. நான் இதை வந்து பரிமாறிட்டு சாப்பிட்டு காட்டுறேன் எப்படின்னு. ஓகே மக்களே, வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு, டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்கலாம். பாப்பா சாப்பிட்றியா? சாப்பிட்டு பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கா?
ஆ
உண்மை சொல்லு, உண்மை சொல்ல, நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு. நான் கொஞ்சம் மசாலா காரமா இருக்கு.
காரமாக தான் இருக்கும், ஏன்னா பெப்பர் போட்டிருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு காரத்தை கம்மி பண்ணிக்க, குழந்தை கொடுக்குற மாதிரி இருந்தால் தேவைக்கேற்ப பெப்பர் போட்டுக்குங்க மக்களே. ஓகே மக்களே, இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படிங்கன்னு. மக்களே வாங்க, நம்ம இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க மக்களே, நூடுல்ஸ் மாதிரி தான் இருக்கும், பட் இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது மைதாவில் செய்கிறாங்க, பட் இது ஒரு டேஸ்ட்டு. பாருங்கள், சில்லி சிக்கன் எடுத்துக்குவோம். சில்லி சிக்கன் நல்லா பொடியாக போட்டாலும் எங்கே போச்சுன்னு தெரில. பாருங்கள், சில்லி சிக்கன் ஒரு கால் கிலோ போட்டிருக்கிறோம், அதனால தான் டேஸ்ட்டு கிடைக்கும். சில்லி சிக்கன் மெயினாக மசாலா, அந்த சில்லி சிக்கன் முட்டை போட்டிருக்கனால டேஸ்ட்டே. பாருங்கள், இந்த சில்லி சிக்கனை எடுத்து பார்த்துங்க, கொஞ்சம் பெரட்டு பெரட்டி மசாலோட அப்படியே பாருங்க, லம்பாக இப்படி எடுத்துக்கங்க. உள்ளுக்குள்ளே சில்லி சிக்கன் இருக்குது மக்களே, பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள் மக்களே, சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட்டாக தான் இருக்குது. பட்டு அது வந்து அஜினமோட்டோ வந்து போட்டிருக்கறனால டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் முடிஞ்சளவு இது அதிகமாக அடிக்கடி சாப்பிடாதீங்க, அதிகமாக அடிக்கடி சாப்பிடாதீங்க. நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறது முடிஞ்சளவு கறி மசாலா, சிக்கன் மசாலா மட்டும் போட்டு சாப்பிட்டுக்குங்க. ஏதோ ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஏன்னா ஏதோ ஒரு நாள் செஞ்சால் தெரியாது, அடிக்கடி செஞ்சிங்கன்னா உடம்பு கெடுதல். ஓகே பாருங்கள் மக்களே, சூப்பராக இருக்குது மக்களே. பாஸ்தானா இதான் பாஸ்தா. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதில் சங்கு ம சங்கு சைஸில் இருக்கும், அப்புறம் சுருண்டு சுருண்டு ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்கும், நிறையா டிசைனில் இருக்கும். இதெல்லாம் வந்து எல்லாமே கலந்து போட்டு செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
குண்டா.
ஆ, எப்படி இருக்குது பாப்பா?
நல்லா இருக்கா?
டேஸ்ட்டாக இருக்கா? இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா டெய்லி சாப்பிட்டுக்குவியா?
ம்.
டெய்லியா வேண்டாம், ஏதோ ஒரு நாள் சாப்பிடு. ஓகே. ம் ஓகே.
டாடா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்?
பெல் பட்டன் பண்ணுங்க. பாய்.
என்னடா தர்சனக்கான்னு நினைக்காதீங்க, அவன் வந்து நேரத்தில் தூங்கிட்டான், அவனுக்கு கொஞ்சம் தூக்கம் வந்துருச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. இதே மாதிரி இப்போ இன்னொரு வீடியோ சந்தி. பாய் மக்களே. பிடிச்ச வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. பாய்.
பாய்.